Next another one thing, இப்போ நம்ம உங்கள் ஃபோன் வந்து இப்போ சாம்சங்கோ இல்லை ஐஃபோனோ வச்சுருக்கீங்க, ரிப்பேர் ஆயிடுச்சு. ரிப்பேர் சாம்சங்னு வச்சுக்கோங்க, ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ டக்குன்னு சண்டே அன்றைக்கி என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஃபஸ்ட்டு ரிப்பேர் ஆனோடனே என்ன என்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு எந்த சர்வீஸ் சென்டர் போவீங்க? உடனே பண்ணி கொடுக்குறாலும் நம்ம கையிலே வச்சுருப்போம், அதே மீனாட்சி பஜார் அப்படி இதுன்னு பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாதுன்னா இதுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு ஏன் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு இது சொல்லிடுறது. அஃபீஷியல் ஸ்டோரில் தான் போய் பண்ணணும் ஆக்சுவலாக. இப்போ சாம்சங்னா சாம்சங் அஃபீஷியல் ஸ்டோர் Madurai யில் எங்கே இருக்குது அங்கே தான் போய் பண்ணணும். பஜாரில் கொடுத்து அவங்க என்ன பண்ணுவான்னா, அவன் சர்வீஸ் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச ஆள்கிட்ட தான் கொடுப்பீங்க நீங்கள். அவன் சர்வீஸ் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கப்போ சில இது இப்போ பார்ட்ஸ் இருக்காது, இல்லை அவன் கடையை அடைச்சிட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அவன் ஃப்ரெண்டுகிட்ட கைமாற்றிட்டு போயிடுவாங்க. அவன் என்ன பண்ணுவான், அழகாக ரிப்பேர் பண்ணிவிட்டு யூஎஸ்பி கேபிளை மாட்டிட்டு எதுவும் ஃபோட்டோஸ் வீடியோ சிக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிறோன்னு சொல்லி இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஒரு பொண்ணு, காலேஜ் பொண்ணோட இது வந்து ப்ரைவேட் ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. என்னன்னு பார்த்தா கடைசியில் சர்வீஸ் கொடுக்கப்ப அவன் எடுத்திருக்கான் ஆக்சுவலாக, இதே பஜார் இதில். ஸோ அதனால் எக்காரணத்துக்கு கொண்டும் நம்ம சர்வீஸ் இது லேப்டாப்பு இல்லை எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் எது நீங்கள் எது பண்ணாலும் சர்வீஸ் பண்ணாலும் அது அஃபிஷியல் இதில் தான் கொடுக்கணும். இப்படி லோக்கல் இதில் வந்து கொடுக்கவே கூடாது. இன்னொன்று மெயின் திங், சப்போஸ் ப்ரைவேட் ஃபோட்டோஸோ வீடியோஸோ நம்ம இதில் வெப்சைட்டில் அப்லோட் ஆயிடுச்சுன்னா அது டெலீட் பண்ணலாமா முடியாதா? அது முடியும். முடியும்னா டெம்பரவரியாக தான் முடியும், பெர்மனெண்ட்டாக டெலீட் பண்ண முடியாது. டெம்பரவரியாக மட்டும் தான் டெலீட் பண்ண முடியும். அது அடுத்தடுத்து ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அந்த வெப்சைட்டை வேணால் டெலீட் பண்ணலாம், அந்த ஃபோட்டோ வந்து அவன்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்து வேறு யாரோ மூலம் அது அப்லோட் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் எக்காரணத்துக்கு கொண்டு ப்ரைவேட் ஃபோட்டோஸோ வீடியோஸோ நம்ம மொபைலில் எதுலேயுமே நம்ம எடுத்து வைக்கவே கூடாது. அது முக்கியமான திங் அந்த இது.